கத்திரிக்காய் பொடி மாஸ் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, குழம்பு மிளகாய்த்தூள், வேர்க்கடலை, எள்ளு. பூண்டை நல்லா நச்சு வச்சுக்கலாம். பொடியாக கட் பண்ண கத்திரிக்காவை மோர் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வேர்க்கடலை எள்ளை பொரிச்சிக்கலாமா? இப்படி ரவை ரவையாக பொடி பண்ணிக்கலாம். இப்போ வானலியில் எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிக்க உளுத்த பருப்பு, கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ தாளிக்கலாமா? கடுகு, உளுத்த பருப்பு போட்டாச்சு. பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச கத்திரிக்காவை போட்டுக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கணும். எண்ணெய் கொஞ்சம் ஊத்திக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். அம்மச்சி தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க. உப்பு போடலையா?
போட்டாச்சு போட்டாச்சு.
இப்ப சிம்ல வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். இப்ப ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாமா? எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேல வந்துருச்சு. ரெடின்னு நினைக்கிறேன். அம்மச்சி ரெடி ஆயிடுச்சு. அம்மச்சி நம்ம ரெடி பண்ணி வச்ச எள்ளும் வேர்க்கடலை தூளும் போட்டுடலாமா?
போட்டுடலாம் செல்லம்.
கத்திரிக்காய் பொடி மாஸ் ரெடி. அம்மச்சி அம்மச்சி இதை பார்த்தோன்னே சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. எனக்கு சீக்கிரமா சாதம் கொஞ்சம் போடுங்க. கத்திரிக்காய் பொடி மாஸ் சாதம்.
அம்ச்சி.
அம்மச்சி அம்மச்சி அப்பள பொரியலுங்க, எனக்கு கொஞ்சம் வைங்க. அப்பா திருப்தியா சாப்பிடலாம். வா வா, யம்மி யம்மி. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Thank you.